ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு அல்வா செஞ்சுருக்கோம். எதில் செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தில். நார்மலாக பேரிச்சம்பழம் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப வேணும்னு கேட்டி வா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இது நம்ம பேரிச்சம்பழத்தில் தான் செஞ்சோங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நம்மளுக்கு அல்வா மாதிரி இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். வாங்க இது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எவ்வளோ ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக பேரிச்சம்பழத்தில் ஒரு ஸ்வீட்டு செய்ய போகிறோம். பேரிச்சம்பழம் கூட பிடிக்காதுன்னு சொல்லி பசங்க சாப்பிடாம இருந்தாங்கன்னா இப்போ நம்ம செய்ய போகிற மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா டெய்லி பேரிச்சம்பழத்தில் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழ ஹல்வா தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தில் என்னதில் அந்த சீட்ஸ் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா சுத்தமாக எடுத்து வச்சாச்சு. பழம் வந்து நீட்டாக இருக்கும், கொட்டை மட்டும் இருந்ததுனால அதை மட்டும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பழத்தை என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ நான் செய்கிற மெத்தடில் செய்கிறப்ப பேரிச்சம்பழம் அல்வா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கடைங்களையெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ அஞ்சு நிமிஷத்தில் ச பேரிச்சம்பழம் அல்வா செஞ்சு முடிச்சிடணும், ஒரு பத்து நிமிஷத்துலலாம் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு ஒரு மெத்தடில் செய்யலாம். அது வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் அதை விட டேஸ்ட் வந்து இதில் தான் சூப்பராக இருக்கும். இது நம்ம இப்போ தண்ணி ஊற்றி இந்த பேரிச்சம்பழம் வந்து நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு இதில் வேக வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஆனால் இப்போ நீங்கள் டக்குன்னு குயிக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார செஞ்சு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி நல்லா சூடாக கொதிக்க வச்சு இந்த பேரிச்சம்பழத்தில் ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஊறி போயிருக்கும். அதை எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து அதுக்கப்புறம் ஈஸியாக செஞ்சிங்கன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஆனால் அதில் இருக்க டேஸ்ட்டை விட இந்த மாதிரி அப்படியே டைரெக்டாக இதில் வேக விட்டு பேரிச்சம்பழம் இப்படியே மசிஞ்சு செய்கிறப்ப இருக்கிற டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம அந்த மெத்தடில் செய்ய போகிறோம். நீங்கள் நார்மலாக நான் ப சொன்ன பாருங்கள், மிக்சியில் அரைச்சி செய்கிறது, அந்த மாதிரி செய்கிறத செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா ஃபுல்லாக ஃபஸ்ட்டே ஹை வச்சிடாதீங்க, தண்ணி சுண்டி போயிடும், பேரிச்சம்பழம் வேகாது. நல்லா பேரிச்சம்பழம் வெந்து சாஃப்டாக உடஞ்சி வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றியாச்சு. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் இன்னும் சீக்கிரம் வேகும். இது வெந்து நல்லா மசிஞ்சோன்னா உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்க. சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டோன்னா நல்லா தண்ணியும் சுண்டிருச்சு.
பேரிச்சம்பழமும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இடையில நான் சும்மா ஒரு தடவை எடுத்து பெரட்டி விட்டு, ஏன்னா பழத்தை நல்லா மசிச்சு விட்டு வச்சேன் பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. ஒன்று ரெண்டு இப்படி இருக்கிறப்ப நம்ம வாயில் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அதனால தான் சொன்னது, இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறப்ப அந்த பேரிச்சம்பழம் அல்வா இன்னும் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி செய்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி எல்லாமே சுண்டிருச்சு. அடுத்தது இதில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன த இதை எடுத்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்க போகிறோம். நான் இது பெரிய ஸ்பூனுங்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் டீஸ்பூன் இருக்கும் பாருங்கள், அதுனா ரெண்டு எடுத்துங்க. இது ரொம்ப பெருசுங்கிறதுனால நான் ஒன்றரை எடுத்திருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இதில் ஒரு கால் கப்புக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக இருக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலந்துக்குங்க. இப்போ இது நல்லா கட்டியாக இருக்கிறதுல இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா இதோட கலக்கிற மாதிரி கிண்டி விட்டுடலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோன்னே டக்குன்னு அதுவும் கட்டியாகிற தன்மை உள்ளது தான் உங்களுக்கு நார்மலாக தெரியும். அதனால் ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு கட்டியாகி இறுகிருமே தவிர இந்த மாவெல்லாம் சேர்ந்து கலந்து வந்திருக்காது. இப்போ இது பாருங்கள், சிம்மில் வச்சுருக்கப்பே இறுகி கட்டியாயிருச்சு. இப்போ இதோட நல்லா ஜெல்லாகி இது கலக்கணும். நல்லா கலந்து மாவும் இதிலேயே வேகட்டும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அந்த ஸ்வீட்டை இன்னும் எடுத்து நம்ம இதில் ஸ்வீட்டு போடலை, ஏன்னா பேரிச்சம்பழத்தில் உங்களுக்கு நார்மலாக தெரியும் நல்ல ஸ்வீட் இருக்கும். அதனால் நம்ம இதில் எதுவுமே போடலை. அடுத்து இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம் வாசத்துக்கு. ஏலக்காய் பவுட்ரு போட்டாச்சு. இப்போ இது நல்லா கலந்து வரட்டும். நீங்கள் இந்த இதுலேயே அப்படியே எடுத்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இப்படியே நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். சப்போஸ் சில பசங்களுக்கு வந்து இந்த அல்வா கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு கட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னாலும் கொஞ்சம் நேரம் இதை எடுத்து நல்லா ஒரு நெய் தடவி ஒரு பாத்திரத்தில் வச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம் இறுகணும், இது தடவி வச்சு ஒன் ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா செட் ஆயிரும். எடுத்து நம்ம பீஸ் போட்டு கொடுத்துக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் இந்த மாவு நல்லா அதோடு சேர்ந்து ஜெல்லாகி இன்னும் கொஞ்சம் இறுகட்டும். கொஞ்சம் நான் ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியை இதில் போட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். உங்களோட ஆப்ஷன் தான், நெய் நீங்கள் எவ்வளோ வேணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நெய் நீங்கள் விடுறது உங்கள் ஆப்ஷனல். இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் நெய் விட்டுக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நெய் வாசம் விடு பிடிக்கிறவங்க நெய்யை நிறைய விட்டுக்கலாம். கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க கம்மியாக விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஒன்று திரண்டு வரட்டும். விட்டதே அரை ஸ்பூன் நெய் தான், அதுவே பாருங்கள் சைடெல்லாம் விடுது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த நெய் நம்ம விட்டது வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ஒன்று திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாத்திரத்தில் ஒட்டாமலே. நீங்கள் வந்து பிளேட்டில் நான் நார்மலாக சொன்ன மாதிரி கட் பண்ணி பீஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இறுகுனதோடு நீங்கள் ஒரு பிளேட்டில் நெய் ஊற்றி இதை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஆற விட்டுருங்க, செட் ஆயிரும். அப்புறம் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் நார்மலாக இப்படியே தான் வைக்க போகிறேன். பாருங்கள், இதோட ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், எடுத்து இப்படி போட்டால் மேலே வந்து விழுது பார்த்தீங்களா, ஒட்டாமல். இந்த பதம் தான் கரெக்டான பதம். இதோட நம்ம எடுத்து வச்சிடலாம். சூப்பரான ஒரு பேரிச்சம்பழம் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். பேரிச்சம்பழமே சாப்பிடாத பசங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீட்டில் நீங்கள் அடிக்கடி செய்கிற மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு நல்ல. ஏன்னா பேரிச்சம்பழம் நல்ல ஹெல்த்தியான ஒரு பழம், பசங்களுக்கு இரும்பு சத்துலேருந்து எல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நார்மலாக பேரிச்சம்பழம் பசங்களுக்கு வீட்டில் அடிக்கடி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.